Praise Lord. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் என்ற வார்த்தைக்கு ஏற்ப நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒன்றும் இல்லாமையும் வெறுமையில இருந்து ஆண்டவர் மட்டுமா எங்களை காத்து வழிநடத்தி வந்திருக்காங்க. இந்த நாலு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அமேசிங் கிரேஸ் மினிஸ்ட்ரிஸ் அந்த ஊழியத்தின் மூலமாக நான் வந்து நிறைய காரியங்களை ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்காங்க. குடும்ப காரியத்தில் சுகமாக இருக்கட்டும், கையின் பிரயாசமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், ஆண்டவருடைய வழி நடத்துதலை எங்களால் உணர முடிகிறது. அதுக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். மெயினாக நான் சொல்லணும் அப்படின்னா தேவனுடைய வார்த்தைகளை பற்றி நான் நிறைய கற்றுக்கொண்டேன். கர்த்தர் எனக்கு சிலுவையில் செய்த காரியங்கள் எப்படி வந்து நம்ம நாவை யூஸ் பண்ணணும், தேவனுடைய வார்த்தையில் எவ்வளோ அவர் எப்படி வல்லமையாக நம்ம பேசி எல்லாத்தையும் உருவாக்கினாரோ அதே போல் நம்ம பேசும்பொழுது என்ன நடக்கும்னு சொல்லி ஜீவனை பேசி நிறைய எங்கள் லைஃப்பில் மாறி இருக்கிறத நான் வந்து பார்த்துருக்கேன். அதுக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அது மாத்திரம் இல்லை, எந்த ஒரு குழப்பங்களும் இல்லாமல் ஆண்டவரை பற்றி எங்களால் அறிஞ்சு கொள்ள முடிஞ்சது. ஏசப்பாவோட நாமத்தில் நம்ம கேட்கும் பொழுது நம்ம எல்லாத்தையும் பெற்றுக்கொள்கிறோன்ற அறிவை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய வெளிப்படுத்தல்கள் பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் இருந்தாலும் தேவன் தான் பெரியவர்னு சொல்லிட்டு அவரை நான் பெருசாக பார்த்து பிரச்சனைகள் நிறைய இடங்கள்ல மேற்கொள்ளி நிறைய சாட்சிகள் நான் வந்து இந்த சபையில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவிக்குரிய அனுபவம் வந்து கட தெரியாது. ஆவியானவர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு தெரியும், மற்றபடி பெருசாக எதுவுமே தெரியாது. ஆனால் இந்த நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தரே ஆவியானவர்ன்றதை ஆண்டவர் வந்து கற்றுக் கொடுத்தாரு சபையின் மூலமாக. அது மாத்திரம் இல்லை, வரங்கள் இருக்குது, கனிகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கொண்டேன். அது மா அந்த வரங்கள் கனிகள் வந்து எல்லாருக்குமே சொந்தம் அப்படின்றதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரு. ஸோ வந்து வேறு பேக்ரவுண்ட்லேருந்து வந்தாலும் நாங்கள் வந்து நிறையா ஆண்டவருக்குள்ளே வந்து வளர்ந்துருக்கோம். முன்னாடிலாம் அந்நிய பாஷை வந்து பேச தெரியாது. இப்போ ஆண்டோட கிருபையில் அந்நிய பாஷை பேசுகிறோம். அந்நிய பாஷை பேசுகிறோம். நைட் கான்ஃபரன்ஸ் ப்ரேயரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சகோதரிகள் வந்து தீர்க்க தரிசனம் அதெல்லாம் காண் கண்டு சொல்லுவாங்க. நாங்கள் அதுக்காக நாங்கள் ஜெபிச்சிருக்கோம். நிறைய காரியங்களை ஆண்டவர் வந்து நடத்துனதை நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ ஒரு ஆவிக்குரிய போராயுதங்களாக இருக்கட்டும், நிறைய காரியங்களை வந்து ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்புறம் ஸ்பெஷலாக வந்து பார்த்தது பார்த்திங்கன்னா ஒரு யூனிட்டி நமக்கு சபையில் தெரியும். நிறைய இடங்களில் வந்து நிறைய சபைகளை குளறுபடிகள்லாம் இருக்குது. ஆனால் ஆண்டவர் வந்து என்னை ஒரு நல்ல இடத்துல வச்சதுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். எந்த ஒரு பார்ஷாலிட்டியுமே கிடையாது. எல்லாருமே வந்து வேறு வேறு பேக்ரவுண்ட்லேருந்து நாங்கள் வந்திருந்தாலும் ஒரு சகோதரிகளாக நாங்கள் பழகும்படியாக தான் ஆண்டவர் எங்களுக்கு கிருபை தந்திருக்கிறாரு. ஒரு ஆண்டவருடைய அன்பையும் ஒரு ஃபேமிலி செட்டப்பையும் வந்து என்னால் இங்கே உணர முடிகிறது. அதுக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் பலவீனத்தை தாங்குகிறவர்களாகவும் நாங்கள் இருக்கிறோம். அதுக்காக நான் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுறேன். இன்னும் வந்து மினிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்கள், அதாவது காலையில் வந்து நாங்கள் கான்ஃபரன்ஸ் காலில் வந்து பைபிள் ரீட் பண்ணுவோம். நிறைய நேரங்கள் நான் ரீட் பண்ணணும்னு நினப்பேன், ஆனால் ரீட் பண்ண முடியாது. ஆனால் காலையில் வந்து பாஸ்டர் அக்கா மூலமாக தேவன் ஒவ்வொரு அதிகாரத்தையும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவாங்க. அது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும். அப்புறம் வந்து அன்புடன் அப்பா நிகழ்ச்சி வந்து அந்த நாளை வந்து மேற்கொள்வதற்கான பலனை வந்து தருகிறது. அதுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அதுக்கப்புறம் நிறையா ministry, children's ministry, youth ministry, யூத் மினிஸ்ட்ரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய வாலிப பிள்ளைங்க வந்து அட்டன் பண்ணுறோம். நாங்கள் இங்கே லைவாக வரவங்க மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் இருந்து ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ் எல்லாருமே அட்டன் பண்ணுறாங்க. நிறையா வந்து கொஷின்ஸ்லாம் அங்கே நடக்கும். இப்போ நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம் வாலிப பிராயத்தை காத்துக்கொள்ளணும்னு. ஆனால் அது நம்ம பண்ணும்போது என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ்லாம் வருது அப்படின்றத வந்து நாங்கள் ஓப்பனாக வந்து எங்கள் பாஸ்டரை கிட்ட நாங்கள் வந்து சொல்லுவோம். அவங்க நிறைய கவுன்சிலிங் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, எப்படி நம்ம மேற்கொண்டு நல்ல ஒரு ஜீவியம் வாழணும்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஆண்டவர் அப்படின்றத ஒரு மதமாக காட்டாமல் ஒரு அப்பாவோட உறவாக காமிச்சிருக்காங்க. அதுக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்பாவா அப்பாவாக இருக்கிறான்றதுக்காக கிருபையை வீணடிக்க கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசப்பாவை ஒரு தகப்பனாகவும் ஒரு ஆண்டவராகவும் நான் இங்கே உணர்றேன். ஸோ அதுக்காக நான் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தேவனுடைய வார்த்தை உண்மை உள்ளது. அந்த வார்த்தையையும் ஆவியானவர் இது எல்லாத்தையும் வந்து நான் இங்கே ஒரு முழுமையாக நான் பெற்றுக்கொண்டேன். அதுக்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஊழியன்றது விசுவாசிகளாக மாத்திரம் மாற்றாமல் நம்மளை சீஷர்களாகவும் மாற்றுது. ஆண்டவர் வந்து இங்கே ஒரு நல்ல ஒரு சீஷராக எப்படி மாறுறதுன்றதை எனக்கு கற்றுக் கொடுக்குறாரு. So youth ministry, media ministry, எல்லா மினிஸ்ட்ரியிலையும் கர்த்தர் வந்து இங்கே இடைப்படுகிறதை என்னால் காண முடிகிறது. ஸோ ஒரு ஃபோர் இயர்ஸில் என்னோடய லைஃப் வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் நடந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வந்து நிறைய தேவ செய்திகளை இங்கிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை கேளுங்க. இது வல்லமை உள்ளதாக இருக்குது. இதை கேட்குறது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் இதை அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எங்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை காட்டிலும் உங்களுக்கு ஆண்டவர் அதிகமாக செய்வார். ஸோ ஆண்டவர் இப்படி ஒரு ஸ்தலத்தில் வைத்திருக்கிறதுனால நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆமென்.